தமிழ்நாட்டின் தென்கோடி தீவின் கடைக்கோடி தனுஷ்கோடி மிகவும் பிரசித்தி பெற்று விளங்கிய ஓர் அழகிய கடற்கரை நகரம். ஒரு நகரத்திற்கே உண்டான அத்துணை வசதிகளை தன்னுள்ளே கொண்டு மின்னியது அந்த மீனவ நகரம். ரயில் நிலையம், சுங்கத்துறை அலுவலகம், தபால் அலுவலகம், தந்தி அலுவலகம் என அத்துணை அரசு அலுவலகங்களையும் கொண்டு வளர்ந்து வந்தது அந்த நகரம். இது மட்டுமின்றி ஆரம்ப பள்ளி, ரயில்வே மருத்துவமனை, கிராம பஞ்சாயத்து அலுவலகம், ஆரம்ப சுகாதார நிலையம், 1914ஆம் ஆண்டு முதல் இயங்கி வந்த துறைமுகம், விநாயகர் ஆலயம், கிறிஸ்துவ தேவாலயம் என வளர்ந்து வரும் நகரத்திற்கே உரிய அனைத்து அணிகலன்களையும் அணிந்து குதூகலித்துக் கொண்டிருந்த ஒரு கடற்கரை பிரதேசம். இந்தோ – சிலோன் சேவை முழு மூச்சுடன் இயங்கிக் கொண்டிருந்தது. சென்னை முதல் கொழும்பு வரை இயக்கப்பட்ட இந்த சேவையை வாணிப நிமித்தமாக, சேவை நிமித்தமாக, சுற்றுலா நிமித்தமாக, தொப்புள் கொடி உறவுகளுடன் குதூகலிக்கவும் மக்கள் இந்த சேவையை பெரிதும் பயன்படுத்தினர். விமான சேவை பெரிய அளவில் தலை தூக்காத நிலையில் இந்த ரயில் சேவை மக்களை கவர்ந்ததில் பெரிய வியப்பொன்றும் இல்லை. போட் மெயில் என பெயரிடப்பட்ட இந்தியாவின் சிறப்புமிக்க இந்த ரயில் சேவை சென்னை எழும்பூரில் புறப்பட்டு புகழ்மிக்க பாம்பன் பாலத்தை கடந்து அக்காள் மடத்திற்கும் தங்கச்சி மடத்திற்கும் டாட்டா காட்டிவிட்டு ராமேஸ்வரத்தில் நின்று தனுஷ்கோடியில் முடியும். பின்னர் அங்கிருந்து கடல் மார்க்கமாக சென்று சிலோனின் தலைமன்னாரை அடைய வேண்டும். அதன் பின் மீண்டும் ரயில் பயணம் மேற்கொண்டு கொழும்புவை அடையலாம். எப்பொழுதும் அடிக்கும் கடல் காற்றும், காற்றில் கலந்த மீன் வாசமும், வந்து செல்லும் ரயில் சப்தமும், இறங்கியவுடன் பயணக்களைப்பை மறந்து மகிழும் பயணிகளின் முகமும், அமைதி தரும் தேவாலய மணி ஓசையும், கரைக்கு வந்து சேர்ந்த மீனவனின் பெருமூச்சும் என 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 21 வரை நாட்கள் இயல்பாகத்தான் நகர்ந்தன. கடந்த சில வருடங்களில் சற்றென்று வந்து நம்மை பயமுறுத்தி நம் உறவுகளை பிடுங்கிக் கொண்டு ஆண்டு இறுதியில் நடக்கும் அந்த துர்ச்சம்பவங்களை போன்றே 1964ஆம் ஆண்டு டிசம்பர் 22ஆம் நாள் நடந்தேறியது. மாலையிலேயே வானம் தன் கோபத்தை கரியமுகம் கொண்டு காட்டிக் கொண்டிருந்தது. காற்றும் வேகமாய் வந்து முகத்தில் அறைந்து சென்றது. நமக்கென்ன பொல்லாப்பு என நினைத்த பாமர மக்கள் பாதுகாப்பு என கருதி வீட்டுக்குள் சென்று இரவு உணவு உண்டு துயில் கொண்டனர். இதுதான் தருணம் என காத்திருந்த காற்று அசுர வேகத்தில் வந்து மக்களை சிதறடிக்க, விழித்து கொண்ட மக்களை சுதாகரிக்க விடாமல் சுழன்று சுழன்று போர் தொடுத்தது அந்த பேய் காற்று.
100க்கும் மேற்பட்ட பயணிகள் மற்றும் பள்ளி குழந்தைகளுடன் பாம்பனில் இருந்து தனுஷ்கோடி புறப்பட்ட பயணிகள் ரயில், ரயில் எண் 653 சிக்னல் துண்டானதால் நிறுத்தப்பட்டது. விபரீதம் நடக்கப் போகிறது என்று எண்ணியதாலேயோ என்னவோ என்ஜின் டிரைவர் துணிந்து ஒரு விசில் விடித்து ரயிலை இயக்கத் தொடங்கியதை பார்த்த கடல் சடாரென ஒரு ஆழி பேரலையில் அள்ளிக்கொண்டது. 20 அடி உயரம் 20 அடி உயரம் எழுந்த பேரலையில் பயணிகள் ரயிலும் பள்ளி குழந்தையும் மூழ்கியே போயினர். தலைமன்னாறு திருகோணமலையையும் விடவில்லை, ராமேஸ்வரம் வரை வந்து பதம் பார்த்தது அன்று பெயரிடப்படாத அந்த பெரும் புயல். விநாயகர் கோவில், தேவாலயம், பள்ளி, மருத்துவமனை, ரயில் நிலையம், துறைமுகம் என மக்கள் கண்டதை எதையும் விட்டு வைக்கவில்லை, மக்களையும் விட்டு வைக்கவில்லை. நீர், காற்று, ஆகாயம் என பஞ்சபூதங்களில் மூன்றும் சேர்ந்து மக்களை கொல்வதென முடிவு செய்த பின் யார் என்ன செய்ய முடியும்? பெற்ற தாயே பிள்ளைகளை கொன்றது போல் வாழ்வாதாரமே வாழ்க்கையை அளித்த அவலம் அது. இன்று போல் பேஸ்புக்கும் வாட்ஸ்அப்பும் மட்டுமல்ல, இணைய சேவையே இல்லாத காலம், தொலைத்தொடர்பு சேவை குழந்தை பருவத்தில் இருந்த காலம் என்பதால் விடிந்த பின்னரே உலகிற்கு விபரீதம் புரிந்தது. சுதாகரித்து கொண்டு அவசர நிலையில் பிழைத்தோரை காப்பாற்றியது அரசு. அதன்பின் வாழ தகுதியில்லாத இடமென அறிவித்து தடை செய்யப்பட்ட பகுதியாகி போனது வளர்ந்து இளந்தளிர் போல் நின்ற அந்த நகரம். இன்று மேற்கூரையற்று சிதிலமடைந்த தேவாலய சுவர்களும் ரயில்வே டிராக்குகளும் ஆத்திச்சூடி கற்பித்த ஆரம்ப பள்ளியின் பக்கவாட்டு சுவர்களும் 50 வருடங்களுக்கு முன் நிகழ்ந்த இரவின் கருமையை சொல்லும், இயற்கையின் கடுமையை சொல்லும், மக்கள் சந்தித்த கொடுமையை சொல்லும். ஒருவேளை இன்று போல் அன்றும் தொழில்நுட்பங்கள் வளர்ந்து மேம்படுத்தப்பட்ட தொழில் தொடர்பு இருந்திருந்தால் நாகை சுனாமியில் இருந்து மீண்டது போல் தனுஷ்கோடியும் மீண்டிருக்கும். இலங்கையில் தமிழும் சிங்களமும் நட்பாகி இருந்திருந்தால் நண்பேண்டா என தோள் கொடுத்து மீண்டிருக்கும். சென்னை போல் பணம் கொளிக்கும் நகரமாய் இருந்திருந்தால் வெள்ளம்டா என அசராமல் மீண்டிருக்கும். இருந்தால் என்ன, மண்ணை விட்டு பிரியாத சில குடும்பங்கள் அங்கு வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். மீன்பிடி தொழிலும் சுற்றுலாவாசிகளின் வருகையும் கொண்டு ஜீவனாம்சம் செய்து கொண்டுதான் இருக்கிறார்கள். வங்க கடலும் இந்திய பெருங்கடலும் சங்கமிப்பதை பார்த்து கொண்டுதான் இருக்கிறார்கள். புராண காலத்து ராமர் பாலத்தை காத்து கொண்டுதான் இருக்கிறார்கள். 50 வருடங்களுக்கு முன் நடந்த கொடுமையை பற்றி கவலை கொள்ளாமல் மீண்டும் நகரம் உருவாகும் என நம்பிக்கை கொண்டு காத்து கொண்டிருக்கிறார்கள்.
சுற்றுலா பயணிகளின் வருகையை அதிகரித்ததை தொடர்ந்து தமிழக அரசு மனமுவந்து ராமேஸ்வரத்தில் இருந்து சீர்மிகு சாலை போட திட்டம் கொண்டது. சாலை வந்துவிட்டால் நகரமாவது எளிது. மீண்டும் ரயில் நிலையம், துறைமுகம் என தனுஷ்கோடி மிளிரலாம். சாலை போட அரசின் கவனத்தை ஈர்த்தது அங்குள்ள வாசிகள் மட்டுமல்ல, அதிகரித்த சுற்றுலா வாசிகளின் எண்ணிக்கையும் தான். ஏன், நீங்களும் வாருங்கள். உங்கள் வருகையால் அரசு ரயில் விட முடிவு செய்யலாம். நண்பர்களே, தனுஷ்கோடி மணலில் கால் வைத்து பாருங்கள். அந்த இரவின் கருமையை தாண்டி வரலாற்று சப்தங்கள் உங்கள் காதுகளில் விழும்.